வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். தலைகீழாய் வளரும் விருட்சம் என்றால் என்ன? மனிதர்கள் தலைகீழாயாக பிறக்கிறான். ஆண்டவன் படைப்பில் விசித்திரம் நிறைந்த படைப்பு மனித உடல். இதை அஸ்வத்மரம், அச்சுவத்மரம், தலைகீழாய் வளரும் விருட்சம் என்று திட்டமாகச் சொன்னார்கள் நம் முன்னோர்கள். மரமானது வேரிலிருந்து மரம், கிளை, கொம்பு, இலை, பூ, காய், கனி முதலியவைகளாகவும் மேல் நோக்கி வளருகின்றன. மனித உடலோ மேலே காணப்படும் தலையிலுள்ள மூளையை வேராக கொண்டு வளர்வதால் வேரிலிருந்து கை, கால், உடல் உறுப்புகள் கீழ்நோக்கி வளருகின்றன. இந்த உடல் 72,000 நாடி நரம்புகளாலும் 96 தத்துவங்களாலும் உருப்பெற்றது. எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்றபடி அதன் ஆதரவாய் இயங்குவதால் உடலுக்கு தலைகீழ் ஆன விருட்சம் என பெயர் ஏற்பட்டது. அதை நன்கு அறிந்து தெளிந்தவர்களே ஞானி எனப்படுவார்கள். கீதையில் அர்ச்சுனனுக்கு கூறிய உபதேச மொழியில் கண்ணன் அர்ச்சுனா, தலைநோய் உள்ள விருட்சம் தன்னை அறிந்தவன், சம்சார சாகரத்னதை அறிந்தவன், ஞானத்தை அறிந்தவன், என்னை அடைத்தவன் என்கிறார். அப்படிப்பட்ட மனித உடலை ஆராய்வது வைத்தியத்திற்கு மட்டுமல்லாது தத்துவஞானியாகவும் பிரம்மம் என்னும் பொருளை அடைந்து சொரூபமுக்தி அடையவும் உதவும் என்கிறார். மேலும் உண்மையை அறிந்தவன் எப்படி இருப்பான் என்றும் விளக்கியுள்ளார். அர்ச்சுனா, என்னுடைய பக்தன் சாஸ்திரத்தில் உள்ள திரவியங்களை கொண்டு சாரீரத்தை வளர்த்தவனாய் இருப்பான். இது சத்துவகுண ஆகாரம், இது ராட்சகுண ஆகாரம், இது தமோகுண ஆகாரம் என்பதை அறிந்து சத்துவகுண ஆகாரங்களை உட்கொண்டு சரீரத்தில் நோய் அணுகாமல் காப்பதுதான் அதன் பொருள். ஆகார பேதங்களால் குணாபேதங்கள் ஏற்பட்டு அதனால் ஏற்படும் நோய்களை தீர்த்து கொள்வதுதான் வைத்தியம் என்றார்கள். மனிதன் தலைகீழாயாக பிறக்கிறான். நீங்கள் இப்போது சொல்லுங்கள் பார்க்கலாம், லூலம் மற்றும் மூலாதாரம் எங்கே உள்ளது? கழுத்துக்கு கீழே உள்ளதா, இல்லை கழுத்துக்கு மேல் உள்ளதா? இதைத்தான் வள்ளலார் ராமலிங்க அடிகள் கூறுகின்றார். எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். தின்னமிரண்டுள்ளே சிக்கவடக்காமற் பெண்ணின் பாலொன்றை பெருக்காமல் உண்ணுங்கால நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யிருக்கி உண்பவர்தம் பேருரைக்கிற்போமே பிணி. தேரையர்.
பூமியின் ஆகர்ஷண மாறுபாட்டால் வானத்தில் உள்ள கிரகங்களுக்கும் கடல் மாறுபாடுகளுக்கும் சம்பந்தம் இருப்பதாக அறிந்தனர். பூமியின் மாறுபாட்டுக்கும் மனித உடலுக்கும் உள்ள தொடர்பை எளிதாக கூறியும் எவ்வெக்கா லங்களில் மனிதன் எவ்வாறு நடந்து கொண்டால் நோயின்றி வாழலாம் என்பதையும் கூறியுள்ளார்கள். சித்த மருந்துகள் யாவும் முன்யோசனையுடன் சித்தர்களின் அனுபவத்தில் சரி என்று நிர்ணயிக்கப்பட்டவை ஆகும். சித்த மருந்துகளுக்கு அடிப்படை மூப்பு, செயநீர் என்ற சீவசக்தியுள்ள கடுங்கார சரக்குகளாகும். மேலும் மூலிகைகள், பட்டைகள், வேர்கள், சம்பச்சரக்கு என்ற கடைச்சாமான்களை, உப்புக்கள், தாது பொருட்கள், பாலங்கள், உலோகங்கள், நவரத்தினங்கள், ஈவப்பிராணிகளின் உயிர்ச்சத்துக்கள் முதலியவற்றை பஞ்சபூத வாரியாக பிரி தும் தொகுத்தும் சுத்திகள் வருத்தும் ஒவ்வொன்றிலும் என்னென்ன பொருள், எந்தெந்த அளவுகள் இருக்கின்றன, அதனால் எந்தெந்த நோய்கள் தீரும் என்று ஆய்ந்தனர். ஒவ்வொரு பதார்த்தத்தின் குணங்களையும் அறிந்து ஒவ்வொன்றிற்கும் பகை, நட்பு, முறிவு முதலியவற்றை நிர்ணயித்து முத்தோசத்தான் ஏற்படும் நோய்களை நிர்ணயித்தும் உள்ளனர். ஒவ்வொரு வியாதியையும் அதன் உட்பிரிவுகளையும் விரித்து பெயரிட்டு எந்தெந்த வியாதிகளுக்கு எந்தெந்த மருந்துகளை கொடுப்பது என்று திட்டம் செய்துள்ளனர். மேலும் உடலின் எடை, அளவு, எத்தனை சுவாசம், எத்தனை நரம்புகள், இரத்தத்தின் அளவு, மூளை, மாமிசம், எலும்பு இவைகளின் எடையும் எண்ணிக்கையையும் உடலின் வறட்சி, குளிர்ச்சி, கொழுமை முதலியவற்றை சிறு உற்பத்தியிலிருந்த ஒவ்வொரு பருவத்திற்கும் வகுத்தும் இன்னவிதமான மருந்துகளால் தீர்க்க வேண்டும் என்றும் திட்டம் செய்துள்ளார்கள். மேலும் சரம், வாசி, யோகம், ஆசனம், சுல்பம் முதலியவற்றையும் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.